போனக்காட்டின் கைவிடப்பட்ட பங்களாவின் இருண்ட ரகசியங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையின் மூடுபனி மலைகளில் மரங்களுடன் காற்று கிசுகிசுக்கும் இடத்தில் மறக்கப்பட்ட நினைவு சின்னமான போனகாடு பங்களா உள்ளது. ஒரு காலத்தில் வளர்ந்து வரும் british தேயிலை தோட்டத்தின் பெருமை இன்றோ இது மற்றொரு மிகவும் குளிர்ச்சியான பெயரால் அறியப்படுகிறது, போனகாடு கோஸ்ட் பங்களா. நீண்ட காலத்துக்கு முன்பு காலனித்துவ காலத்தில் british தோட்டக்காரர்கள் இங்கு ஒரு பரந்த தேயிலை தோட்டத்தை கட்டினர். அதன் மையத்தில் மரப்படிக்கட்டுகள், பரந்த வராண்டாக்கள் மற்றும் முடிவற்ற பசுமையான மலைகளின் காட்சி கொண்ட ஒரு பெரிய பங்களா இருந்தது. குளிர்ந்த மழைக்காலத்தில் தப்பிக்க இது சரியான இடமாக இருந்தது. ஆனால் ஒரு சோகமான இரவு எல்லாவற்றையும் மாற்றியது. அங்கு ஒரு british குடும்பம் ஒரு பயங்கரமான விதியை எதிர்கொண்டது என்று புராணக்கதை கூறுகிறது. அவர்களின் ஒரே மகள் பங்களாவின் சுவர்களுக்குள் மர்மமான முறையில் இறந்தார். சிலர் இது ஒரு விபத்து என்று கூறுகிறார்கள், மற்றவர்கள் அது இருண்ட ஒன்று என்று கிசுகிசுக்கிறார்கள். துயரமடைந்த பெற்றோர் பங்களாவை மட்டுமல்ல, முழு தோட்டத்தையும் கைவிட்டு அவசர அவசரமாக அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். அப்போதிலிருந்து விசித்திரமான விஷயங்கள் நடக்கத் தொடங்கின. இங்கு யாரும் வசிக்கவில்லை என்றாலும் கைவிடப்பட்ட அறைகளுக்குள் விளக்குகள் மின்னுவதைப் பற்றி உள்ளூர்வாசிகள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இரவில் அருகில் செல்ல துணிந்த சிலர் மரத்தளங்களின் அடிச்சுவடுகள் அல்லது தூரத்தில் ஒரு குழந்தை அழும் சத்தம் கேட்டதாக கூறுகின்றனர். உடைந்த ஜன்னல்களை கடந்து செல்லும் வினோதமான நிழல்களை பற்றி கிராமவாசிகள் கூறுகிறார்கள். மேலும் பயணிகள் திடீரென்று குளிர்ச்சியை உணர்ந்துள்ளனர். ஒரு காணப்படாத இருப்பு அவர்களை கடந்து செல்வது போல். பழைய பங்களாவுடன் என்றென்றும் பிணைக்கப்பட்டிருக்கும் இளம் பெண்ணின் ஆவி இன்னும் இருப்பதாக பலர் நம்புகின்றனர். இன்றும் கூட இந்த கட்டமைப்பு இடிபாடுகளால் நிற்கிறது. உடைந்த சுவர்கள், இடிந்து விழுந்த பீம்கள் மற்றும் ஒரு காலத்தில் அதன் அழகான முகத்தை விழுங்கும் கிரீப்பர்கள். இருப்பினும் அதைச் சுற்றியுள்ள காற்று கடந்த காலத்தை முழுமையாக விட்டுச் செல்லாதது போல் கடுமையாக உணர்கிறது. போனக்காட்டுக்கு வெளியேறும் பார்வையாளர்கள் பெரும்பாலும் அந்த இடத்தில் நிறுத்தப்படுகிறார்கள், ஆர்வத்தால் ஈர்க்கப்படுகிறார்கள். ஆனால் சிலர் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தங்க துணிவதில்லை.
இதற்கு மற்றொரு காரணம் இதன் இருப்பிடம். இயற்கையின் பேரழகின் வனப்பினை தன்னுள்ளே கொண்ட இந்த bonacaud மற்றும் அதில் அமைந்துள்ள இந்த அழகான பங்களா அதன் இருப்பிடத்தாலும் மற்றும் தற்போது மக்கள் வசிக்க தயங்கும் ஒரு இடத்தில் இருப்பதாலும் இதன் நிலை தற்போது இவ்வளவு கவலைக்கிடமாக உள்ளது. எனவே இந்த கதை இன்னும் நூறாண்டுகளுக்கும் தொடரத்தான் போகிறது. bonacaud பங்களா வரலாற்றின் நினைவு சின்னமாக மட்டுமல்லாமல் காதல், இழப்பு மற்றும் காலம் ஒருபோதும் தீர்க்கப்படாத ஒரு மர்மத்தை நினைவூட்டுவதாகவே உள்ளது.